சைமன் கமிஷன்.
1919 இல் புதிய அரசியல் சட்டம் நிறைவேறி இரட்டை ஆட்சிமுறை அமலுக்கு வந்தது அல்லவா? அதன் நன்மை தீமைகளை ஆராய்ந்து மறு ஆய்வு செய்து திருத்தி அமைக்கும் நோக்கத்துடன் சர் ஜான் சைமன் தலைமையில் 7 பேர் கொண்ட பிரிட்டிஷ் குழு ஒன்று 1927 இல் இந்தியா வந்தது. Viscount Burnham, Baron Strathcona, George Fox, Edward Cadogan, Clement Attlee, Vernon Hersham ஆகியோரே சைமன் குழுவில் இடம்பெற்ற மற்ற உறுப்பினர்கள். அனைவருமே பிரிட்டிஷார். அந்த குழுவில் இந்தியர் எவரையும் சேர்த்து கொள்ளாததால் காங்கிரஸ் கட்சி சைமன் கமிஷனை புறக்கணிப்பதாக அறிவித்தது. சைமன் கமிஷனுக்கு முன்னால் எவரும் சாட்சியம் அளிக்க வேண்டாம், கமிஷனை எல்லோரும் புறக்கணியுங்கள், கமிஷன் எந்த ஊருக்கு வந்தாலும் அங்கெல்லாம் ஹர்த்தால் செய்யுங்கள், கருப்பு கொடி காட்டுங்கள், ஆர்ப்பாட்டம் செய்து எதிர்ப்பை தெரிவியுங்கள் என்றது காங்கிரஸ் கட்சி. சைமனே திரும்பிப்போ என்பதுதான் காங்கிரஸ் முன்வைத்த கோஷம். சைமன் கமிஷனை வரவேற்கும் விஷயத்தில் தெளிவான முடிவெடுக்க முடியாமல் திணறியது நீதிக்கட்சி. சில தலைவர்கள் ஆதரவு தெரிவித்தனர். சிலர் கண்டனம் தெரிவித்தனர். ஈ. வே. ரா களம் இறங்கினார். சைமன் கமிஷனை எதிர்ப்பது பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் போராட்டம் என்ற கோணத்தில் தலையங்கம் எழுதினார். ராயல் கமிஷனை சைமன் கமிஷனை பற்றி ஜஸ்டிஸ் கட்சியினர் ஒருவித அபிப்பிராயமும் இதுசமயம் தெரிவிக்கக்கூடாது என்றார். டிசம்பர் 11 1927 தேதியிட்ட குடி அரசு இதழில் வெளியான தலையங்கத்தில் நீதிக்கட்சி எடுக்கவேண்டிய நிலைப்பாடு குறித்த தன்னுடைய அறிவுரையை கொடுத்தார். எதிர்ப்பு கூட்டத்தில் ஜஸ்டிஸ் கட்சியாரும் சேர்ந்து கொண்டால் தேவலாம் போல் அக்கட்சி பிரமுகர்களுக்குத் தோன்றுவதாக தெரிகிறது. அவர்கள் அப்படி நினைத்திருப்பது தப்பு என்பது நமது கெட்டியான அபிப்பிராயம். இம்மாதிரி மனக்கிலேசங்கள் வரும்போது உண்மை தலைவர்களான டாக்டர் நாயர் பெருமானையும் சர் தியாகராயரையும் நினைத்து பார்க்க வேண்டும். அவர்கள் ஏதாவது அடிக்கடி மாறினார்களா? முடிவாக நாம் சொல்வது என்னவென்றால், பார்ப்பனர் அல்லாத சமூக இயக்க தலைவர்கள் தங்களை காங்கிரஸ் தலைவர்கள் என்பவர்கள் போல் தங்கள் பெண்டு பிள்ளைகள் குடும்பங்களுக்கு மாத்திரம் தலைவர்கள் என்று எண்ணாமல், பார்ப்பனர்களாலும் அரசாங்கத்தாராலும் எவ்வளவோ கொடுமைகள் செய்யப்பட்டு வாயில்லா பூச்சிகளாக கிடக்கின்ற பாமர மக்களுக்கும் தொழிலாளிகளுக்கும் பிரதிநிதிகள் என்பதை நினைத்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கிறோம். சைமன் கமிஷன் விவகாரத்தில் சென்னை மாகாண அமைச்சரவை எப்படிப்பட்ட முடிவை எடுக்கப் போகிறது என்பது ஆவலை தூண்டும் விஷயமாக அமைந்தது. காரணம், முதல் அமைச்சர் டாக்டர் சுப்பராயன் சைமன் கமிஷனை வரவேற்கும் எண்ணத்தில் இருந்தார். ஜான் சைமனும் சுப்பராயனும் இங்கிலாந்தில் ஒரே கல்லூரியில் படித்தவர்கள். ஆனால் அவருக்கு ஆதரவு கொடுத்துவரும் சுயராஜ்ஜிய கட்சியோ சைமன் கமிஷனை கடுமையாக எதிர்த்து கொண்டிருந்தது. சைமன் கமிஷனுக்கு சட்டமன்றம் ஆதரவு தரக்கூடாது என்ற தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது சுயராஜ்ஜிய கட்சி. இது அனைத்து கட்சிகளுக்குமான சோதனைக்களமாக அமைந்தது. தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டபோது 61 உறுப்பினர்கள் ஆதரவாக வாக்களித்திருந்தனர். ஆம். சுயராஜ்ஜிய கட்சி கொண்டுவந்த தீர்மானத்துக்கு ஈ. வே. ராவின் அறிவுரைகளையும் மீறி நீதிக்கட்சி ஆதரவு கொடுத்திருந்தது. 12 பேர் நடுநிலை வகித்திருந்தனர். முதலமைச்சர் சுப்பராயன் தீர்மானத்துக்கு எதிராக வாக்களிக்க, அவருடைய அமைச்சர்கள் அவருடைய முடிவுக்கு எதிராக நடுநிலை வகித்தனர்.
தீர்மானம் வெற்றி பெற்றது. அமைச்சரவைக்கும் சிக்கல் உருவானது. முதல் அமைச்சர் பி. சுப்பராயன் பதவி விலக விருப்பம் தெரிவித்தார். நிலைமையை சீர்செய்யும் வகையில் சுப்பராயன் அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த இரண்டு அமைச்சர்களையும் பதவி விலகச் செய்தார் ஆளுநர் கோஷன். மேலும் நீதிக்கட்சி தலைவர் பி. ராமராய நிங்காரைச் சந்தித்து, சுப்பராயன் அமைச்சரவைக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அதேபோல டாக்டர் சுப்பராயனும் ராமராய நிங்காரை தனிப்பட்ட முறையில் சந்தித்து ஆதரவு கோரினார். சென்னையில் நிலையான அமைச்சரவை ஒன்று அமைக்க முடியாமல் அரசியல் அமைப்பு முறிந்து, ஆளுநர் ஆட்சி ஏற்பட்டது என்ற பழிச்சொல் ஏற்படக்கூடாது என்பதற்காகவே நீதிக்கட்சி உறுப்பினர்கள் முதல் அமைச்சர் சுப்பராயனுக்கு ஆதரவு தருகிறார்கள் என்று அறிவித்தது நீதிக்கட்சி. சுயராஜ்ஜிய கட்சி சார்பில் வெற்றி பெற்ற எஸ். முத்தையா முதலியாரை அங்கிருந்து வெளியே கொண்டுவந்து இரண்டாவது அமைச்சராக்கினர். எம். ஆர். சேது ரத்தினம் ஐயரை மூன்றாவது அமைச்சராக்கினர். ஆம். நீதிக்கட்சி ஆதரவு அமைச்சரவையில் பிராமணர் ஒருவர் அமைச்சராகியிருந்தார். எங்கள் விருப்பப்படியே இருவரும் அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டனர் என்று பி. டி. ராஜன் நீதிக்கட்சி பொன்விழாவில் நடத்திய வரவேற்புரையில் பதிவு செய்திருக்கிறார். W. P. A. Soundara Pandiya Nadar முதலமைச்சர் டாக்டர் சுப்பராயனின் கொறடாவாக நியமிக்கப்பட்டார். டாக்டர் சுப்பராயனின் ஆட்சியை நீதிக்கட்சி வழிநடத்த, நீதிக்கட்சியை வழிநடத்தும் பொறுப்பு மறைமுகமாக ஈ. வே. ராவின் வசம் வந்தது. முதல் கட்டமாக நீதிக்கட்சியின் அதிகாரப்பூர்வ பத்திரிகையான திராவிடனை ஆசிரியர் பொறுப்பேற்று நடத்த வேண்டும் என்று நீதிக்கட்சி தலைவர்கள் ஈ. வே. ராவை கேட்டுக்கொண்டனர். அவசியம் ஏற்பட்டால் நீதிக்கட்சியின் நடவடிக்கைகளை கண்டிப்பேன் என்ற நிபந்தனையுடன் 1927 ஆகஸ்ட் மாதத்தில் திராவிடன் இதழின் ஆசிரியராக செயல்படத் தொடங்கினார் ஈ. வே. ரா.